نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان علمه البيان. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ரகமான ஒரு பரிசுத்தமான இஸ்லாத்திலே நம்மை மீட்டெடுக்க செய்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் சீர்பெற வேண்டும், நேரான பாதையை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவ்வப்போது நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அதில் ஒரு சில நபிமார்களுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான். சில நபிமார்களுக்கு அல்லாஹ் சுஹுஃபுகள் என்று சொல்லக்கூடிய ஏடுகளை அல்லாஹ் கொடுத்தான். இறுதியாக வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் என்று சொல்லக்கூடிய மனித வாழ்க்கை, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அழகாக சொல்லக்கூடிய ஒரு பரிசுத்தமான ஒரு வேதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அந்த முழு குர்ஆனிலும் நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நபிமார்களுடைய வரலாற்று செய்திகளை சொல்லுகிறார். ஒவ்வொரு நபிமார்களும் வந்தார்கள், தன்னுடைய கூட்டத்தார்களுக்கு தௌஹீத் என்று சொல்லக்கூடிய ஏகத்துவத்தை எடுத்துரைத்தார்கள். அவர்கள் அதன் பிரகாரம் யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள். யாரெல்லாம் அப்படி வாழவில்லையோ, அதை நிராகரித்தார்களோ, அவர்களை எப்படியெல்லாம் நாம் அழித்தோம் என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லிக் காட்டும்.
ஒட்டுமொத்த நபிமார்களை பற்றி, ஒவ்வொரு நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் குர்ஆனிலே சொல்லும் பொழுது கௌம், கூட்டத்தார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். கூட்டத்தார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகமாக இருக்கக்கூடிய நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லும் பொழுது உம்மத்துன், இது ஒரு கூட்டம் அல்ல, இது ஒரு சமூகம் என்பதாக அல்லாஹ் சொல்வான். மற்ற நபிமார்களுடைய கூட்டத்தார்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே அவர்களை கூட்டத்தார்கள் என்பதாக சொல்லுகிறான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லும் பொழுது எந்த வார்த்தையை அல்லாஹ் உபயோகிக்கின்றான் குர்ஆனிலே? உம்மத்துன், இது ஒரு சமுதாயம் என்பதாக அல்லாஹ் சொல்வான். இப்ப இந்த சமுதாயம் நேரான பாதை அடைய வேண்டும், சிறந்த சமுதாயமாக மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய கடமைகள் என்ன? குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மக்களுக்காக வெளியாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திலே சிறந்த சமுதாயம் நீங்கள் தான். நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தான் சிறந்த சமுதாயமாக இருக்கின்றீர்கள். ஏன்? தஅமுருஹும் பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். மக்களுக்கு நன்மையான காரியங்களை நீங்கள் ஏவுகிறீர்கள், தீமையான காரியங்களை விட்டும் அவர்களை நீங்கள் தடுக்கின்றீர்கள். வ து'மினூன பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றீர்கள். அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு நல்லவைகளை மக்களுக்கு ஏவி தீமைகளை விட்டு நீங்கள் தடுப்பதின் காரணமாக நீங்கள் சிறந்த சமுதாயமாக விளங்குகிறீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே தெளிவாக சொல்லி காட்டுகிறார். இந்த ஆயத்தினுடைய தஃசீர்ல இப்னு கசீர்ல எழுதுவாங்க, அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குன்தும் ஹைர உம்மத், சிறந்த சமுதாயம் என்பதாக சொல்கின்றானே, அந்த சிறந்த சமுதாயத்தினுடைய அடையாளம் என்ன? ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நன்மையை ஏவுகின்றீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள் என்பதாக. ஆனால் இந்த ஆயத்தினுடைய தஃசீரிலே வரும் பொழுது ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர்ல உட்கார்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் எந்திரிச்சு நின்று கேட்கிறார், ஐயுன் நாசி ஹை யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, மக்களிலே சிறந்தவர்கள் யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல உட்கார்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் எந்திரிச்சு கேட்கிறார், ஐயுன் நாசி ஹைர் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, மக்கள்ல சிறந்தவங்க யார்? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐந்து விஷயங்களை சொன்னாங்க. இந்த ஐந்து காரியங்களை யார் செய்கின்றார்களோ அவர்கள் தான் மக்களிலே சிறந்தவர்கள். அவர்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்கிறான், குன்தும் ஹைர உம்மத், சிறந்த சமுதாயம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றானே, அந்த சிறந்த சமுதாயத்தினர்கள் யார்? இந்த ஐந்து விஷயங்களை செய்யக்கூடியவர்கள். அது என்ன அஞ்சு விஷயம்? அதில் முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு சொன்னாங்க, அக்ரஅஹும். அக்ரஅஹும்னா என்ன? குர்ஆனை அதிகமாக ஓதுவர், ஓதக்கூடியவர். குர்ஆனை என்ன செய்யணும்? அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்கும். குர்ஆனுடைய சிறப்பு, அந்த குர்ஆனை பற்றி உண்டான சட்டங்கள், குர்ஆனில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி உண்டான ஆய்வுகள், அது அப்புறம். குர்ஆனை முதல்ல ஓதும், பிறகுதான் அதை என்ன செய்யறது, தர்ஜுமாக்கள் தெரிந்து கொள்வது, அதை பற்றி உண்டான ஆய்வுகள், அதை பற்றி உண்டான சட்டத்திட்டங்கள். குர்ஆன் திலாவத்தை இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே இல்லாமல் போய்விட்டது. குர்ஆனை திறந்து பார்க்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு பக்கமாவது குர்ஆனை நாம் ஓத வேண்டும். குர்ஆன் ஓதாமல் எனக்கு ஒரு நாள் கழிந்து விடுகிறது என்று சொன்னால் என்னை விட நஷ்டவாளி இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று ஒவ்வொரு முஸ்லீமும் நினைக்க வேண்டும். குர்ஆன் என்பது வெறும் சடங்கு சம்பிரதாயத்திற்காக வேண்டிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கவில்லை. எதற்காக அல்லாஹ் குர்ஆனை கொடுத்தான்? ஒவ்வொரு மனிதனும் மனித புனிதனாக அவன் மாற வேண்டும். சஹாபாக்கள் எப்படி மாறி போனார்கள், அதே போன்று ஒவ்வொரு மனிதனும் மனித புனிதனாக மாறி போக வேண்டும் என்பதற்காகத்தான் குர்ஆன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் குர்ஆனுடைய திலாவத் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் சிறந்த உம்மத். இது முதல் செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுக்கு சொன்னாங்க. இரண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல் அம்ரு பில் மஅரூஃப். இரண்டாவது விஷயம் சொன்னாங்க, அத்தகாஹும், அல்லாஹ்வை யார் அஞ்சி வாழுகின்றார்களோ, நான் அல்லாஹ்வையே பயப்படுகிறேன், அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், அவனை தவிர இந்த வணக்கத்திற்குரியவன் யாருமே இல்லை என்று அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து அவனை பயந்து யார் வாழுகின்றார்களோ அவர்தான் சிறந்த சமுதாயம், அவங்க தான் சிறந்த மக்கள். அப்ப அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றதா என்பதை நம்மை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம் மட்டும் இருந்திருக்குமேயானால் பள்ளிவாசலுடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம். அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இல்லைன்னு சொன்னா பள்ளிவாசலுடைய தொடர்பு நமக்கு துண்டித்துக் கொண்டே இருக்கும். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்து மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதருக்கு சொன்னாங்க, அல் அம்ரு பில் மஅரூஃப். குர்ஆனுடைய வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நன்மையான விஷயத்தை ஏவ வேண்டும். வன் நஹி அனில் முன்கர், நான்காவதாக நான்காவதாக சொல்றாங்க, தீய விஷயத்தை விட்டும் தடுக்க வேண்டும். இந்த நன்மையான விஷயத்தை ஏவுதல், தீமையான விஷயத்தை தடுத்தல். பொதுவாகவே நன்மையான காரியங்களுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்? உதவி செய்யணும், ஒரு உறுதுணையாக நம்ம இருக்கணும். ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறார்னு சொன்னா அவருக்கு நாம் கை கொடுத்து அவரை நாம் உயர்த்த வேண்டும். தீமையான காரியம் செய்கிறார்னு சொன்னா அதை விட்டு அவரை நாம் முடிந்த அளவுக்கு நாம் தடுக்க வேண்டும். சூரத்துல் மாயிதாவினுடைய இரண்டாவது வசனத்தை நல்லா சொல்லுவான். ஒரு பெரிய நீண்ட வசனம் அது. அதுல இப்படி ஒரு வார்த்தை வருது, வதஆவனு அலல் பிர்ரி நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் நன்மையான விஷயத்திற்கும் தக்வாவுடைய விஷயத்திற்கும் நீங்கள் உதவி செய்யுங்கள். வலா தஹாவனு அலல் அலல் இஸ்மி வல் உதுவான், நீங்கள் கெட்ட காரியத்திற்கும் விரோதத்தன்மைக்கும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஒருபோதும் நீங்கள் உடந்தையாக இருந்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். இப்ப நன்மையான விஷயங்களை நாம் மக்களுக்கு ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக கலிமாவுடைய விஷயம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த பொக்கிஷமான கலிமாவினுடைய மகத்துவத்தை மக்களுக்கு மத்தியில் நாம் எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நபுத்துவம் நபித்துவம் கொடுக்கப்பட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்தை இறக்கி வைக்கிறான். வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், உங்களுடைய நெருங்கிய உறவினருக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். இந்த ஆயத்தை இறங்கின உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா மலையின் மீது ஏறி நின்றாங்க. ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கு போனவங்களுக்கு தெரியும், சஃபா மருவா என்று இரண்டு மலைகள் இருக்கு. ரெண்டு மலைக்கு வந்து என்ன செய்வாங்க, ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கு போறவங்க தொங்கோட்டம் ஓடுவாங்க. அதுல சஃபா மரு மலையின் மீது ஏறி நின்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்கிறாங்க, மக்களே எல்லா மனிதர்களும் ஒன்று கூடுங்கள், எல்லா சமுதாய மக்களும் ஒன்று கூடுங்கள் அப்படின்னு. அப்ப சில பேர் என்ன செஞ்சாங்கன்னா, நிறைய கூட்டத்தார்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்கு. வம்ச வழிகள் சொல்லுவாங்க, வம்ச பெயர்னு சொல்லுவாங்கல்ல. அதுல ஒவ்வொரு கூட்டத்தார்களும் அந்த கூட்டத்தினுடைய தலைவரே வந்தார். சில கூட்டத்தார்கள் தலைவர் வரல, அவருடைய சார்பாக ஒரு நபர் அனுப்பி வச்சார். வந்து நின்ற உடனே என்ன செய்தி? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மலைக்கு பின்னால், இந்த சஃபா என்று சொல்லக்கூடிய இந்த மலைக்கு பின்னால் ஒரு குதிரை வீரர்களுடைய கூட்டம் உங்களை தாக்க வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? இந்த மலைக்கு பின்னால் ஒரு உங்களுடைய விரோதியினுடைய கூட்டம் உங்களை தாக்க வருகிறது என்று நான் சொன்னால் அதை நீங்கள் நம்புவீர்களா? நாங்கள் நம்புவோம் என்று சொன்னாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வார்த்தை சொன்னாங்க, உங்களுக்கு அழிவு வருவதற்கு முன்னால் நீங்கள் நரகத்திற்கு செல்லாமல் இருப்பதற்கு உண்டான வழியாகிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னாங்க. நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூடவே வாழ்ந்தவர்கள், அவங்க கூடவே இருந்தவங்க. எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நபித்துவம் கொடுக்கப்பட்டு ஏகத்துவத்தை சொல்ல ஆரம்பித்தார்களோ அப்படியே மாறினாங்க. நண்பர்களாக, உற்ற தோழர்களாக ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, எங்க போனாலும் ஒன்னே ஒன்னா போவாங்க, ஒன்னா வருவாங்க. எப்ப உண்மையை ஹக்கை எடுத்து சொன்னார்களோ உடனடியாக என்ன செஞ்சாங்க, இதுக்கு தான் கூப்பிட்டியா? இல்ல சில பேர் சொன்னான், இதுக்கு தான் நீ கூப்பிட்டியா, நீ நாசமா போக. யார? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ நாசமா போக என்ன திட்டினா யாரு? அபூலஹப். அபூலஹப் வேற யாரும் கிடையாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சின்னத்தார்.
யாருங்க? ரொம்ப தூரத்து சொந்தம்லாம் கிடையாது. எதிரி யாரு? தன்னுடைய தந்தையினுடைய சகோதரர், அவர் தான் என்ன எதிரி. உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான், தப்பத் யதா அபீ லஹபி வதப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பாதுகாக்கிறது அது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அபூ லஹபுடைய இரு கரங்களும் நாசமடையணும்னு அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான். சூரத்துல் லஹப். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நன்மையான விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது இது போன்ற இடையூறுகளும் தடைகளும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆனால் எடுத்து நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்று தவறான விஷயங்கள், தீமையான விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது அதை நாம் தடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஒரு தவறு நடக்கிறது என்று சொன்னால் அந்த தவற்றை முடிந்தால் நமது கரத்தால் நாம் தடுக்க வேண்டும். கரத்தால் தடுக்க முடியலையா, நாவால சொல்லி தடுக்கணும். இப்படிலாம் செய்யாதப்பா, இது மார்க்கத்துல இல்லாதது, இது ஹராமான காரியம் அப்படின்னு என்ன செய்யணும், எடுத்து சொல்லணும். கையால என்ன செய்யணும், கரத்தால சொன்னோம் கேட்கல, வாயால சொன்னோம் கேட்கல. இறுதியாக நான் என்ன செய்யணும், சல்லா சொல்றாங்க, அவர் செய்யக்கூடிய அந்த காரியம் அவரை வெறுத்துடக்கூடாது. அவர் செய்யக்கூடிய அந்த காரியத்தை மனதால் வெறுத்து நாம் ஒதுங்கிவிட வேண்டும். இது ஸாலிக அலஅஃபுல் ஈமான், ஈமானிலே மிகவும் பலகீனமான ஈமான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப கெட்ட காரியம், கெட்ட விஷயங்கள் நடக்குதுன்னு சொன்னா அது என்ன செய்யணும், முடிந்த அளவுக்கு நாம் கரத்தால் தடுக்கணும், வாயால சொல்லணும். முடியலையா உள்ளத்தால என்ன செய்யணும், அந்த காரியத்தை வெறுத்து நாம் ஒதுங்கிவிட வேண்டும். இதுதான் மார்க் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த நான்காவது விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அடுத்து ஐந்தாவதாக சொன்னார்கள், சிலத்துர் ரஹ்ம், உங்களுடைய உறவினர்களோடு நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டும். அஞ்சு விஷயத்தை ரசூலுல்லாஹ் அந்த மனிதருக்கு சொன்னாங்க. ஒன்று, குர்ஆன் ஓதணும். ரெண்டாவது, அல்லாஹ்வுக்கு பயப்படணும். மூன்றாவது, நன்மையான விஷயங்களை ஏவணும். நான்காவது, தீமையான விஷயத்தை தடுக்கணும். ஐந்தாவதாக சிலத்துர் ரஹ்ம், உறவினர்களோடு என்ன செய்யணும், நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு சொன்னாங்க. இந்த ஐந்து விஷயம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் சிறந்த மனிதர், சிறந்த அடியான், அவர்தான் சிறந்த சமுதாயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று நிறைய பல விஷயங்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அப்ப சிறந்த சமுதாயமாக நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் நன்மையான விஷயங்களை நாம் ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும், தீமையான விஷயங்களை நாம் தடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய இளைய சமுதாயம், அதிலும் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறவங்க, காலேஜ் காலேஜில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், அவங்களை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் கவலைப்படணும். கெட்ட வழியிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை நல் வழியில கொண்டு வரணும். நல்லா தான் இருக்கிறாங்கன்னு சொன்னா அவர்களை அதை விட்டும் நம்ம கெட்ட விஷயத்திற்கு போய்விடாமல் நாம் அவங்களை பாதுகாக்கணும். இது நம்மின் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா சூரத்துல் அஹ்ஸாபுல அஹ்ஸாபினுடைய கடைசி பக்கத்துல ஒரு ஆயத்து வருது. என்ன ஆயத்து அப்படின்னு சொன்னா, ஒரு சமுதாயம் இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்க, சின்னவங்க எல்லாமே இருக்கிறாங்க. இதுல பெரியவங்க என்ன செய்யறாங்கன்னா சில தவறுகள் செய்யறாங்க, சின்ன பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, சில தவறுகள் செய்யறாங்க. அந்த பெரியவர் என்ன செய்யறாரு, அந்த சிறியவர்களுக்கு அப்படிலாம் செய்யாதப்பா, இந்த தப்பெல்லாம் செய்யாத, இது மார்க்கத்துல இல்லாதது, மார்க்கத்துல இல்லாதது, இதை செய்யாத அப்படின்னு என்ன செய்யறாரு. பெரியவரும் தப்பு செய்யறாரு, வாலிபர்களும் தப்பு செய்யறாங்க. ஆனா அந்த பெரியவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த வாலிபர்கள் சொல்றாங்க, நீ தப்பை செய்யாதீங்க அப்படின்னு. தானே அந்த தப்பை செய்து கொண்டு பிறரை செய்யக்கூடாது என்று சொல்லும் பொழுது அப்ப அந்த பையன் அவன் என்ன சொல்லுவான், நீங்களே அந்த தப்பு செஞ்சுதாங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவானா, சொல்ல மாட்டாங்க. இப்படி நடந்து கொண்டிருக்குது. நாளை மறுமை நாள்ல இப்படி இருக்கக்கூடியவர்களை எல்லாம் என்ன செய்வான்னு சொன்னா, இப்படி இருக்கக்கூடியவங்களை அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, அந்த பெரியவரை அந்த பெரியவரை பார்த்து இந்த வாலிபர்கள்லாம் சொல்லுவாங்களாம், இவர்களை பார்த்து தான் நாங்கள் வழிகட்டு போனோம், இவங்களை பார்த்து தான் நாங்கள் வழிகட்டு போனோம், எங்களுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு. ஆயத்துல வருது, சூரத்துல் அஹ்ஸாபினுடைய கடைசி பக்கத்தில் உடைய தர்ஜுமாவை எடுத்து பாருங்க. சூரத்துல் அஹ்ஸாப் இருபத்தி ரெண்டாவது ஜுசு, அந்த சூறாவினுடைய கடைசி பக்கம், அதுல கடைசி ஐனுக்கு முந்தின ஆயத்துக்கள் எடுத்து பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில கூட்டத்தார்களை நரகத்திற்கு முகம் குப்புற இழுத்து செல்வான். அப்பதான் என்ன செய்வாங்கன்னா அந்த வாலிபர்கள் சொல்லுவாங்களா, எங்களுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு, எங்களுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு, நாங்கள் வீணானது கெட்டு போனதுக்கு காரணம் என்ன சொன்னா இந்த பெரியவங்க தான், எங்களுக்கு தண்டனை கொடுத்துரு, ஆனா அவங்களுக்கு லிஃபைன் ரெட்டிப்பாக தண்டனை கொடு என்பதாக என்ன செய்வாங்களாம், அவர்கள் சாட்டி விட்டு போயிடுவாங்க. அப்ப நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய இளைஞர்கள், அவர்கள் மீது தனி கவனம் நாம் செலுத்த வேண்டும். மார்க்கத்திற்கு உள்ளே அவர்கள் நாம் கொண்டு வர வேண்டும். மார்க்கத்தை தாண்டி போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு யார் யாரையோ இன்னைக்கு வந்து தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு என்ன செய்யறாங்க, மாற்று பாதையில இன்னைக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க. வலாலத் என்று சொல்லக்கூடிய வழிகேட்டை நீ சென்று கொண்டிருக்கிறாங்க. அவர்களை நேர்வழி பக்கம் நாம் கொண்டு வர வேண்டும். இந்த வாலிபர்கள் தான் நாளை இந்த சமுதாயத்தினுடைய முதுகெலும்புகள். முதுகெலும்பு முதுகெலும்புனா என்ன? ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு ரொம்ப முக்கியம். முதுகு எலும்பு இல்லைன்னு சொன்னா நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அப்போ ஒரு சமுதாயம் எழுந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் இளைஞர்கள் படிக்கக்கூடிய காலத்திலேயே, காலேஜிலே படிக்கக்கூடிய காலத்திலேயே அவர்கள் நம்ம என்ன செய்யணும், நல்வழியிலே நாம் கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நாளைய சமுதாயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸிலே சொன்னதை போன்று, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொன்னதை போன்று சிறந்த சமுதாயமாக மாறுவார்கள், சிறந்த சமுதாயத்தை அவர்கள் உருவாக்குவார்கள் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிள்ளைகளை தீனுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக, தீனை வளர்க்கக்கூடிய பிள்ளைகளாக, தீனை பாதுகாக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய வாலிபர்கள் அவர்கள் இஸ்லாத்திற்கு உறுதுணையாக இருந்து இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடிய கேந்திரமாக அவர்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.